பந்தங்கள் தங்களுக்குள் இருக்கும் தூரம் அல்ல. நடத்தை என்பது புறக்கணிப்பு என்பது ஆளுமை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாததால் அந்த பந்தங்கள் நம் வாழ்வில் பிரிந்துவிடும். நம்மை வெல்வதற்காக தன்னை முழுவதுமாக இழந்த தந்தையை மறக்காதே. நமக்கு வந்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் சகித்து கொண்ட அம்மா எவ்வளவு சகித்து கொண்டிருக்கிறாள். நாம் எல்லோரையும் விட மோசமானவர்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் இதுதான் இந்த உலகத்தின் வழி. வாழ்க்கையில் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு எண்ணற்ற மனிதர்களாக இருப்பது உங்களுக்கு தெரியுமா? எண்ண முடியாத அன்பு சண்டையிடும் போது சோர்வடையாமல் பொறுமையாக இருக்க வேண்டும். பயத்தை உண்டாக்கும் சக்தி உன்னிடம். எதையும் சாதிக்கக்கூடிய பிறருக்கு நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். உங்களுக்கு பிடிக்காத போது மௌனம் சிறந்தது. நீங்கள் எங்களை பிடிக்கவில்லை என்றால் தூரம் சிறந்தது. உறவை முறித்து கொள்வது நல்லது சில நேரங்களில். வாழ்க்கையில் தனியாக நடப்பது கடினம். ஆனால் உண்மையில் அந்த தனிமை வாழ்க்கை என்ன என்பதை நமக்கு கற்பிக்கிறது. நாட்களில் நடிப்பவர்கள் நாலு பேர் நன்றாக இருக்கிறார்கள். உண்மை பேசுபவர்கள் தனியாக இருக்கிறார்கள். அதனால்தான் நேரம் வரும்போது யதார்த்தவாதி என்றார். மனதில் பட்டதை சொல்லாவிட்டால் அதை சொல்ல நேரமில்லை. சில நேரங்களில் நாம் தனியாக இல்லை. கண்ணீர் ஏன் உண்மை என்று உங்களுக்கு தெரியுமா? வலி ஒரு கடல் போன்றது. தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கும் ஆசிரியர்தான் நல்ல மாணவர்களை உருவாக்குகிறார்கள். விருப்பமுள்ள மனிதன் அவனுடைய சொந்த உலகம். அவன் தன் விருப்பப்படி வளைக்கிறான். அதன்படி பாராட்டையும் பெறுகிறான். வரவிருக்கும் தேர்தல் பற்றி யோசிக்கிறேன். ஒரு அரசியல்வாதி எதிர்கால சந்ததியை பற்றியது. உறங்க செல்வதற்கு முன் தாங்கள் தவறு செய்துவிட்டதாக தெரியும். என்னை மன்னியுங்கள், ஏனென்றால் நாங்கள் நாளை இருப்போமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. பழிவாங்கலை எங்களுடன் சுமக்கிறோம். வாழ்க்கையில் நாம் நினைவுகளை மட்டுமே விட்டுவிடுகிறோம். போரில் போரிட்டால் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் நின்றுவிட்டால் தோல்வி தவிர்க்க முடியாதது. நண்பா, பல வருடங்களாக நிலத்தில் இருக்கும் கல் எத்தனை சிரமங்கள் சூழ்ந்தாலும் மென்மையாக மாறாது. தைரியசாலிகள் தங்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். சிலர் இன்னும் கடவுளுக்கு பயப்படுகிறார்கள். எதையாவது பொய் சொன்னால் பொய் சொல்ல இருமுறை யோசிக்கிறார்கள். நினைத்து பார்க்க முடியாத ஒரு பயம். ஆனால் பூட்டிய கதவை திறக்க பயன்படும் போலி சாவியை போல. பொய் சொன்னால் பரவாயில்லை என்று நினைக்கும் சிலர் அந்த பயத்தை மெதுவாக போக்குகிறார்கள். வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்கள் சொல்லும் பொய்கள் சில ஆட்சியாளர்கள் சொல்லும் பொய்கள் அல்ல. எந்தவித எதிர்ப்பும் இன்றி அனைவரின் ஒப்புதலும் முத்திரையை பெற்று நம்மிடையே புழங்குகிறார்கள். பொய்களை தவிர்ப்பது சாத்தியமில்லை. ஆனால் அந்த பொய்களை சொல்ல வேண்டிய நேரங்கள் உள்ளன.
பொய்கள் பொய்யென்றும் தப்பிப்பது நம் பிடியில் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளும் தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். பொய்களை உண்மையாக வடிவமைக்கும் முயற்சி நம்மிடம் இருந்து வர வேண்டும். இல்லையெனில் அது நடக்கும். இது ஒரு விளையாட்டாக தொடங்கியது. ஆனால் பொய் ஒரு நகைச்சுவையாக மாறும். நம்மை உறிஞ்சும் ஒரு பொய். ஒரு சிறு குழந்தையின் மூக்கு மிக நீளமாக வளர்ந்த கதை ஒன்று உண்டு. அது உண்மையில் மாறினால் நம்மில் பெரும்பாலோருக்கு இயற்கையாக இருக்க வேண்டிய மூக்கு உள்ளது. அது நேரடியான உண்மையாக இருந்தாலும் பொய் சொல்ல ஆரம்பித்த பிறகு அது பொய். நாம் வாழ்வில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இல்லையெனில் பொய்கள் ஒரு கட்டத்தில் நம்மை வீழ்த்திவிடும். ஆனால் உண்மை அப்படியல்ல. உண்மையை சொன்னால் பயமில்லாமல் இருக்கலாம், சண்டையும் வராது. உறுதியாக இருங்கள் நண்பரே. ஒரு பொய் எத்தனை முறை வென்றதாக தோன்றினாலும் அதுவே இறுதியானது. வெற்றி என்பது சோம்பேறியை துரும்பிடிக்கும் இரும்பு போன்றது. எங்கள் நடத்தை கெட்டு போகும் நண்பர்களையும் எதிரிகளையும் உருவாக்குகிறது. உங்கள் அனுமதி. உங்கள் கோபத்தை தணிக்காமல் யாரும் உங்களை காயப்படுத்த முடியாது என்று பிராங்க்லின் கூறுகிறார். பணிவுடன் பெருமையை வெல்ல வேண்டும் என்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். ஆனால் விளைவு மிகவும் இனிமையானது. தோல்விகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. இல்லாததை நினைத்து கஷ்டப்படுவதை விட கற்றுக்கொள்ளலாம் என்கிறார் அப்துல் கலாம். விஷயங்களை நினைவில் வைத்து மகிழ்ச்சியாக இருப்பதே ஞானிகளின் பண்பு எனப்படும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இடையூறுகளை எதிர்கொள்வதால் பணியை இன்னும் உறுதியாக முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். என் வெற்றிக்கு காரணம் விடாமுயற்சி என்று புரூஸ்லி கூறுகிறார். வேலைக்கு வராதவர்கள் புதிதாக எதையும் முயற்சிக்க மாட்டார்கள். எந்த ஒரு படைப்பையும் பகுப்பாய்வு செய்பவர் எந்த தவறும் செய்யாமல் விமர்சகர்களை விட உயர்ந்தவர். ஒரு நபர் கீழே செல்கிறார், நாம் மனதளவில் அமைதியாக இருந்தால் நமது செயல்திறன் சிறப்பாக இருக்கும். கோபம் வரும்போது அடக்கி வைப்பவனே சிறந்தவனாக இருப்பான். உண்மையான வலிமையானவன் வெற்றி பெறுவான். வாழ்க்கையில் நல்ல நடத்தையே வெல்லும் ஆற்றல் அனைவருக்கும் உள்ளது. அது செல்வத்தின் விஷயத்தில் இருக்கலாம், ஆனால் அறிவு விஷயத்தில் முடியாது என்று கூறப்படுகிறது. நாம் பொறுப்புடன் வாழும்போது நம்மை சுற்றி பல பேர் இருப்பார்கள். கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. நேரங்கள் நேர்மையானவை, அதனால்தான் யாருக்கும் காத்திருப்பதில்லை. எது வேண்டும் என முடிவு எடுக்க தெரிந்த உனக்கு எது வேண்டாம் என முடிவு எடுக்கவும் தெரிந்து கொள். அறுந்து போன செருப்புக்கு கூட வீட்டில் ஒரு இடம் உண்டு. இறந்து போன மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மேல் வீட்டில் இடமில்லை.
நல்லா வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவான், கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவர் என்ன பேசுகிறாருன்னு பார்க்காமல் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். உயிரில்லாத உடலை புதைத்து வைப்பது தான் கல்லறை என்றால், உயிர் இருந்தும் மற்றவர்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத ஒவ்வொரு இதயமும் கல்லறைதான். வளைந்து கொடு, தவறில்லை, ஆனால் உடையாமல் பார்த்துக்கொள் உன் தன்மானத்தை. வாழும் வாழ்க்கையே நிரந்தரமில்லாத போது பழகும் மனிதர்கள் மட்டும் நிரந்தரமானதா என்ன? எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் இருப்பது எருமையாக கூட இருக்கலாம். ஆடம்பரமாய் வாழும்போது அன்பு காட்டிய ஆயிரம் பேரை விட அனைத்தையும் இழந்து அனாதையாக நிற்கும்போது அக்கறை காட்டியவர்கள்தான் உன்னை புரிந்து கொண்ட உண்மையான உறவு. எந்த சூழ்நிலையானாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலருடன் எதையும் கூறாதே. எந்நிலையிலும் நம் வீடு தேடி வருவாரை அவமானம் செய்யாதே. ஏனென்றால் வசதி நிலையானதும் இல்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. நாம் மகிழ்வோம் நண்பரே. ஜாதி வேறுபாடுகள் அதிகம் பயத்தின் பயத்தை உண்டாக்கும் திறன் உன்னிடம் இருக்கிறது. மனித குலத்திற்கு வெட்கமாகவும் இருக்கிறது. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். நான் தேடிச் சென்று பேசிய பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணங்களின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.